வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது கரண்ட்டாக மகா சங்கமமாக moondru mudichu marumagal serial ஒளிபரப்பாயிட்டிருக்கு. ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட மகா சங்கமம் எல்லாராலையும் பிடிச்ச ஒரு சீரியலாக இப்போது மாறி இருக்கு. இந்த நிலையில் இப்போது ஒரு ஹாப்பி நியூஸுமே மகா சங்கமம் மூலமாக marumagal moondru mudichu சீரியலுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த moondru mudichu மகா சங்கமம் ரெண்டு சீரியலும் இணைந்து இப்போது தமிழ்நாட்டிலே டிஆர்பியில் நம்பர் ஒன் இடம் பெற்றிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் trp ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் marumagal moondru mudichu மகா சங்கமம் சீரியல் ஒன்பது புள்ளி எண்பது trp ரேட்டிங் பெற்று அர்பன் மற்றும் ரூரலில் தமிழ்நாடு அளவில் முதலிடம் பிடிச்சிருக்கு. moondru mudichu marumagal serial ரசிகர்கள் இப்போது இந்த செய்தியை கேட்டு எல்லோருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதே போல் ரொம்பவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் இரண்டாம் இடத்தை சிங்கப்பெண்ணே சீரியல் ஒன்பது புள்ளி அறுபத்தி மூன்று trp ரேட்டிங் பெற்று சன் டிவிலே இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு சிங்கப்பெண்ணே சீரியல். நீங்கள் marumagal moondru mudichu சீரியலோட மகா சங்கமம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது இந்த காம்போ சீரியல் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.